Palladam அருகே வாகன சோதனையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு வந்த இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள். மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பது ஆம் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தல் அறிவிப்பு வெளியான நிலையில் அன்றிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி ரூபாய் எண்பதாயிரம்க்கு மேல் ரொக்க பணம் உரிய ஆவணம் இன்றி எடுத்துச் செல்லும் நபர்களை கண்காணிக்க தனிப்படை குழுக்கள் அமைக்கப்பட்டு வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று பல்லடம் அருகே புத்தரச்சல் அருகே பார்த்திபன் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் காவலர்களுடன் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ருத்ராவதியில் இருந்து பல்லடத்தை நோக்கி வந்த சொகுசு காரை நிறுத்தி அதிகாரிகள் சோதனையிட்டனர். சோதனையில் வாகனத்தில் இருபத்தி மூன்று லட்சத்து நாற்பது ஆயிரம் ரூபாய் ரொக்கம் இருந்தது தெரியவந்தது. விசாரணையில் வாகனத்தில் வந்தது கோழிப்பண்ணை உரிமையாளர் மயில்சாமி என்பதும் பல்லடத்தில் உள்ள தனியார் வங்கியில் பணம் செலுத்த வந்ததும் தெரியவந்தது. ஆனால் பணத்திற்கான உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ரவிச்சந்திரனிடம் ஒப்படைத்தனர். உரிய ஆவணங்களை ஒப்படைத்துவிட்டு பணத்தை கருவூலத்தில் பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்க பணம் உள்ளதால் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.